Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் காசா மீது வீசிய குண்டுகளில் அறுபத்தி ஐந்து பொதுமக்கள் மரணமடைந்திருப்பதாக அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலினுடைய கவச வாகனங்கள் தாறுமாறாக பொதுமக்களை நோக்கி கிரனைட்டுகளை பொழிந்ததாக கூறப்படுகின்றது. வாய்ஸ் ஆஃப் பாலஸ்தீனம் கூறுகின்ற பொழுது நாற்பது பேர் இதில் மரணமடைந்ததாகவும், மத்திய காசா பகுதியில் இருக்கும் நெசரியா பகுதியில் மேலும் இருபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய காசா பகுதியில் பாடசாலையில் நடைபெற்ற தாக்குதல் என்றும் கூறுகின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு பாடசாலை பகுதி அல்ல, இங்கு ஹமாஸ் உறுப்பினர்கள் மறைந்திருந்தார்கள் என்றும் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள் என்றும் கூறியிருக்கின்றது. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் நுழைந்த இரண்டு ஹமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலியர்கள் ஆறு பேரை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கின்றார்கள். மேலும் பத்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தாக்குதலை நடத்திய இருவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஈரானினுடைய தாக்குதல் ஒரு புறம், இஸ்ரேலில் ஹமாஸினுடைய தாக்குதல் இன்னொரு புறமும் ஆக இருந்த காரணத்தினால் இஸ்ரேல் நான்கு பக்கமும் சிதறிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதில் ஓர் அம்சமாக காசாவிற்குள்ளும் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இப்பொழுது லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நிற்கும் ஐரோப்பிய ஊடகவியலாளர்களிடையே ஹிஸ்புல்லாவினுடைய பேச்சாளர் பேசுகின்ற பொழுது இஸ்ரேல் தங்களை விட பலம் கூடியதுதான் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதற்கு காரணம் தங்களிடம் இல்லாத பலம் வான் தாக்குதல் இஸ்ரேலிடம் இருக்கின்றது. அதனால் அவர்கள் கட்டிடங்களையும் பொதுமக்கள் வாழிடங்களையும் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் தாங்கள் தாக்குப்பிடிப்போம் என்றும், தங்களுடைய தலைவர் உயிருடன் இல்லை என்றாலும் கூட தாங்கள் உயிருடன் தான் இருக்கின்றோம், இந்த போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும் என்றும், இஸ்ரேலினுடைய பலவீனம் அவர்களினால் நீண்ட காலம் போர் புரிய முடியாது என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், இதனால் இந்த போர் நீண்ட காலம் நடைபெறும் போர் என்றும் அதற்கு தாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்றும், தலைமைகளையும் தளபதிகளையும் அழிப்பதனால் இந்த நீண்டகால போர் நின்றுவிடப் போவதில்லை என்றும், இது இறுதி வெற்றி வரை தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இழப்பு என்பது அழிவல்ல என்பதைத்தான் தம்முடைய படையினர் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக தென்புற லெபனானில் தோளுக்கு தோள் நேருக்கு நேர் மோதி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விவகாரம் குறித்து இன்று வெளியான சர்வதேச ஆய்வில் நீண்ட காலமாக பேசப்பட்ட பிராந்திய போர் வருமா வருமா என்ற பேச்சுக்கள் எல்லாம் போய் அது வந்தே விட்டது, இனிமேல் அதை தடுக்க முடியாத இடத்தை நோக்கி அது சென்றே விட்டதென்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் இதை தடுப்பதற்காக ராஜதந்திர முயற்சிகள் பல நடைபெற்றன. அந்த முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது போரினால் குப்பை கூடைக்குள் தூக்கி வீசப்பட்ட நிலையில் போரின் பின்னால் எங்கோ தொலைந்தும் போய்விட்டன. அதேவேளை இந்த போர் ஒரு கேம் சேஞ்சர் என்கின்றது அமெரிக்காவின் டெமோக்ராட். ஈரானினுடைய அணுகுண்டு பலத்தை தகர்ப்பதற்கு சரியான சந்தர்ப்பம் ஒன்றை தேடிக்கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு இப்பொழுது ஈரான் நடத்திய தாக்குதல் புதிய கதவை திறந்து விட்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இதை மறுத்திருக்கின்றார். இதை சரி என்று அதிபர் ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏற்க முடியாது என்பது சிறு பிள்ளையும் அறிந்த விடயமாகும். ஆனால் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதலில் இரு பக்கமும் இருந்து பொதுமக்கள் அழிவார்கள் என்று கூறியிருக்கின்றார். இதே கருத்தை தான் அவர் காசாவில் போர் நடைபெறுகின்ற பொழுதும் பொதுமக்கள் அழிவார்கள் என்று கூறியிருந்தார். ஆனால் அதை தடுப்பதற்கு சரியான எந்த நடவடிக்கையையும் எடுத்தாரா என்ற கேள்வி அவர் மீது இருக்கத்தான் செய்கின்றது. மூன்றாவது, ஈரானினுடைய அணுகுண்டு வளம் தகர்க்கப்படாவிட்டால் இஸ்ரேலிய படைகள் ஈரானுக்கு உள்ளே இறங்க வேண்டிய தேவை வரும். அது பெரும் போராக மாறும். ஈரானிடம் அணுகுண்டு இருந்தால் மத்திய கிழக்கினுடைய ஆட்டக்களம் மாற்றமடையும் என்பதனால் ஒரு காலமும் ஈரானிடம் அணுகுண்டு வருவதை அனுமதிக்க மாட்டோம் என்பது இஸ்ரேல் மேற்கு நாடுகளினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதனால் தான் ஈரான் மீது இத்தகைய நெருக்கடிகள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் கருதப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இதுவரை இஸ்ரேலை கட்டுப்படுத்தாமல் அமைதி காப்பதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய ஆசீர்வாதம் இருப்பதன் அடையாளம் இது என்றும் அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த யுத்தம் எவ்வளவு தூரம் போகும் என்ற கேள்விக்கு அமெரிக்கா தலையிடும் வரை போகும் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. இதற்கிடையில் இந்த போர் மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் கடந்த பத்து ஆண்டு காலமாக நேட்டோவினுடைய செயலாளர் நாயகமாக இருந்த நோர்வேயை சேர்ந்த ஜென்ஸ் ஸ்டால்டன்பியா பதவி விலக ஹொலண்ட் நாட்டை சேர்ந்த ஆளுமையுள்ள மார்க் ரூட் நேட்டோவினுடைய செயலராக இன்று காலை பத்து மணிக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார். மிகவும் தந்திரமும் துணிவும் கொண்ட இவர் நேட்டோவை ஒரு புதிய வழியில் நடத்தி செல்வார் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. இதேவேளை இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகரும் ஓய்வு பெற்ற படைத்துறை ஜெனரலும் ஆகிய ஜுகோவ் அமிட்டோர் இங்கிலாந்திலிருந்து வெளிவரும் சேனல் போர் நியூஸிற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது இஸ்ரேல் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது, ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என்று இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததெல்லாம் பயனற்று போய்விட்டது. இனி சிவப்பு கோடு என்பது இல்லாத கட்டம் வந்துவிட்டது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் பழி வாங்குவதுதான் அதனுடைய நோக்கமாகும். தன்னுடைய பழிவாங்கும் இயல்பை உச்சக்கட்டமாக இஸ்ரேல் நகர்த்தப் போகிறது என்றும் நேற்று சொன்ன மட்டுப்படுத்தப்பட்ட போர் இன்று பகல் கனவாக முடிந்துவிட்டதென்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இனி சீரியஸான ஒரு போர் தான் இஸ்ரேலுக்கு வேண்டியதாகும். ஈரானை மீண்டும் எழும்ப முடியாத அளவிற்கு மிக மோசமான தாக்குதலை நடத்த வேண்டியது இஸ்ரேலினுடைய கடமை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவினர் ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதல் தங்களுடைய கட்டிடத்தின் பக்கத்தில் விழுந்ததன் பின்னதாக கூறுகின்ற பொழுது லெபனானில் இருந்து செயற்பட்ட ஹசன் நசருல்லா எங்கே மறைந்திருக்கின்றார் என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் இது நீண்ட காலமாக தங்களால் அவதானிக்கப்பட்ட விடயம் என்றும், தங்களுடைய உளவு பிரிவினர் சரியான தகவலை தந்தால் தாக்குவதற்கு தாங்கள் நீண்ட காலமாக தயாராக இருந்ததாகவும் தருணம் வந்ததும் தாக்கியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஹசன் நசருல்லா மரணத்துடன் சிவப்பு கோடு என்பது முடிந்துவிட்டது. இனி எல்லா நியாயங்களும் முடிந்து போய்விட்டன. பிணந்தின்னும் சாத்திரங்கள் என்கின்ற நிலைக்கு விவகாரம் வந்திருக்கின்றது. அதேவேளை ஈரான் இஸ்ரேல் மீது இருநூறு ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது மறுபடியும் எதற்காக இடைவெளி விட்டிருக்கின்றது, தொடர்ந்து தாக்கலாமே என்றால் அமெரிக்கா களத்தில் இறங்காமல் தடுப்பதற்காக விட்டு விட்டு தாக்குகின்ற ஒரு தந்திரத்தை ஈரான் கடைபிடிப்பதாக அந்த கட்டுரை கூறுகின்றது.
எப்போதுமே போர் என்பது தொடங்குவதற்கு இலகுவானது, அதை சமாதானத்தில் முடிப்பது மிகவும் கடினமானது. இஸ்ரேலினால் காசாவில் தொடங்கப்பட்ட போரையே இன்னமும் முடிக்க முடியவில்லை. இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்கவும் முடியவில்லை. இந்த நேரம் லெபனானுக்குள் நுழைந்திருப்பதும் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதும் எந்த ஒரு போரையும் முடிக்க வேண்டிய தேவையில்லை என்ற எண்ணத்துடன் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரம் போர் பரவலாக்கமாகவே முடிவடைய போவதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதேவேளை இஸ்ரேல் செய்திருப்பது சரி என்று இனி மத்திய கிழக்கு நாடுகளை ஏற்க வைக்க முடியுமா என்றால் இந்த நூற்றாண்டில் முடியும் என்பதற்கான நம்பிக்கைகள் குறைவாகவே இருக்கின்றது. இனி போர் புரிந்து ஒருவரை மற்றவர் அடக்கி வாழ்வதை தவிர வேறு வழியற்ற நிலைக்கு மத்திய கிழக்கு விவகாரம் சென்றிருக்கின்றது. இஸ்ரேல் தேவையற்ற போருக்கு தங்களை அழைப்பதாக ஈரானினுடைய அதிபர் பெசஸ்கியான் கூற, அதுபோல இஸ்ரேலும் ஈரானும் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் தங்களை போருக்கு இழுத்து விட்டதாக கூறி இருதரப்பும் போரில் குதித்திருக்கின்றார்கள். இதனால் சர்வதேச ரீதியாக பெரும் சிரமங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதற்குரிய அதிர்வலைகள் இப்பொழுது காணப்படுகின்றன. இன்று உலக மது ஒழிப்பு தினம். வருடம் தோறும் சுமார் முப்பது லட்சம் மக்கள் மதுபானத்தால் உலகம் முழுவதிலும் மரணமடைகின்றார்கள். குடும்பங்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்துகின்றார்கள். தினசரி ஐம்பது பேர் என்கின்ற அளவில் சராசரியாக அப்பாவி மக்கள் உயிரிழந்து போவதற்கு மதுபானமும் வார்னிஸும் காரணமாக இருக்கின்றது. இதேபோல இலங்கை மக்களிடையே மதுபான பாவனையும் மூட நம்பிக்கைகளும் கடந்த காலங்களில் அளவு கடந்து உயர்வடைவது கவனிக்கத்தக்கது. மதுபானம் நாட்டின் உழைப்பு சக்தியை கால் முறித்து போட்டிருக்கின்றது. கால்போத்தில் சாராயம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் என்று இடுப்பில் சுமந்தபடியே நடமாடும் நபர்களை வீதிகளில் நிறையவே காணலாம். இதேவேளை Tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன மீட்சிக்காக போய் மதுபான லைசன்ஸ் பிழைப்பு நடத்திய கதை இப்போது ஹைலைட்டாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் மதுபான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெயர் விவரங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கேட்டிருக்கின்றார் என்பது இன்றைய காலை செய்தி. நாட்டின் பல பகுதிகளில் மதுபான நிலையம் அதிகரித்துள்ளதாக அவர் கூறுகின்றார். எனவே இந்த லைசன்ஸ்கள் தாறுமாறாக வியாபார அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதும் இதனுடைய உள்குத்து வெளியிடப்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு பரிந்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய பெயர்களும் அம்பலத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம், இந்த மதுவில் விழும் நேரம் என்று மக்கள் திலகத்தின் ஒளி விளக்கு படத்தின் பாடல் தான் கேட்கின்றது இன்றைய தினம். அதையே மதுபோதையில் ஒருவர் பாடி செல்வதும் இன்றைய நாள் மது ஒழிப்பு நாளாக இருப்பதும் வினோதமானதே. மதுபான லைசன்ஸ் அரசியல்வாதியும் இதே பாடலைத்தான் பாடியபடி லைசன்ஸ்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். மதுபான லைசன்ஸ் பிரச்சனையை முடித்தால் மதுபான பிரச்சனை தான் முடியுமா என்பது கேள்வி. மதுபானத்தை ஒழிப்பதற்கு ஒரு நாள், மதுபானத்திற்காக மற்ற நாளெல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் வேடிக்கையான உண்மையாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.